ஊழியம் தந்தவரே உம்மை ஸ்தோத்தரிப்போம் என்று இந்த கால வேளையிலே நாம் புதிய நாளிலே தொடங்குவோம். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லப்படுகிறது. நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு அங்கே தன்னுடைய புத்திமதிகளை கட்டளையிட்டு சொல்லுகிறார். ஒருவர் தன்னுடைய கடமைகளை எவ்வளவு நன்றாக நிறைவேற்றினாலும் அவர் தன்னுடைய கடமைகளை கட்டளை என்னும் சிறப்பாக செய்வதற்கு அவர்களுக்கு ஆலோசனை தேவைப்படுகிறது. கர்த்தருடைய ஊழியக்காரர் ஒவ்வொருவரும் தங்களுக்கு தேவன் ஒப்புவிக்க இருக்கிற ஊழியத்தை உண்மையுமாய் கருத்துமாய் செய்ய வேண்டும். தேவனுடைய கண்கள் தம்முடைய ஊழியக்காரர்கள் மீதும் எப்பொழுதும் நோக்கமாயிருக்கிறது. பவுல் தீமோத்தேயுக்கு கட்டளையிட்ட போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக அவருக்கு கட்டளையிடுகிறார். இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னமாகுதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியாக வைத்து பவுல் கட்டளையிடுகிறார். நியாய தீர்ப்பு நாளின் போது கர்த்தருடைய ஊழியக்காரர் எல்லாருமே கர்த்தர் எங்களுக்கு ஒப்புவித்திருக்கிற ஊழியத்தை குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஊழியத்தை உண்மையாய் செய்வோம். அந்த ஊழியம் தந்தவருக்கு சாட்சியாய் வாழ்வோம். ஆமென்.